என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வாக்கினை உன்னால் கேட்டுவிட முடியாது. அதையும் தாண்டி என் பிள்ளை நீ கேட்டுவிடுகிறாய் என்றால் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான கெட்ட நேரம் முடிந்து நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதான் அர்த்தம். நீ இது உனக்கானதா என்று முயற்சி செய்து பார்த்தால் இப்போது இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்பதற்கு வந்து விட்டாய் அல்லவா? என் பிள்ளையே, நீ என்னுடைய அன்பினை முழுமையாக பெற்றுவிட்டாய். இந்த தாயானவள் உன் வாழ்க்கைக்குள் முழுமையாக வந்துவிட்டேன் என்பதையும் உனக்கான நல்ல நேரத்தை அம்மா ஏற்படுத்தி கொடுக்க புறப்பட்டு விட்டேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. இந்த நாள் இன்று உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத நாளாக இருக்கப் போகின்றது. இது உனக்கான நாள். இன்று அம்மா உனக்கான வெற்றி வரத்தினை தான் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த நல்ல நாளில் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எத்தனையோ மன நிறைவை கொடுத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய மனதிற்குள் எப்போதுமே இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை உனக்குள்ளிருந்து வெளியே கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. இப்படி உன் வாழ்க்கையில் எத்தனையோ அற்புத மாற்றங்கள் இந்த நாளில் நடக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அற்புதங்களை நீ கண்கூடாக காணப்போகின்றாய். இந்த வராகினுடைய பிள்ளை இருக்கின்ற உனக்கு நிச்சயமாக இனிமேல் உன் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் உன் கண் முன்னே வந்து உன்னை வந்து சேரதான் போகின்றது. இத்தனை நாட்களும் எதற்காக என் பிள்ளை ஏக்கம் கொண்டு இந்த வாழ்க்கையில் எது நினைத்து உனக்காக இந்த அம்மாவிடம் வேண்டுதல் வைத்து கண்ணீர் சிந்தி கதறினாயோ, அந்த கதறல் எல்லாம் சேர்த்து வைத்து உனக்கு நல்ல பதில் உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, கண்ணீரை காண அப்போ எப்போதும் சம்பாதி கிடையாது. ஆனால் என் பிள்ளை சில நேரங்களில் துக்கம் தளராமல் கண்ணீர் சிந்தி விடுகின்றாய். உன்னுடைய கண்ணீரை அங்கே கீழே விழுகிறது என்று நினைத்தாயா? நிச்சயமாக கிடையாது. உன் தாயானவள் என்னுடைய பாதத்திலும் என்னுடைய கரங்களில்தான் உன்னுடைய கண்ணீர் படிந்திருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, இத்தனை நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் அங்கே என் கையில் படிந்திருக்கின்ற அந்த நீர் துளிதான் காரணம் என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள். எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக செய்து கொடுத்து விட வேண்டும் என்றுதான் உன் அம்மா எனக்கும் என்னாலான என்ன செய்வதோ சில நேரங்களில் சில விஷயங்கள் உனக்கு சரிபட்டு வராது போல மாறிவிடுகின்றது. அதனால் அம்மா சில தாமதங்களை எடுத்துக்கொள்கின்றேன். என் பிள்ளைக்கு எது சரி என்று பார்த்து பார்த்து கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? என்னுடைய கடமையிலிருந்து ஒரு நாளும் தவறிவிடக்கூடாது. என் பிள்ளை நினைத்தது கிடைக்கவில்லை என்றால் சற்று வேதனை அதிகமாகத்தான் இருக்கும், கண்ணீர் அதிகமாகத்தான் வரும். ஒருவேளை நீ நினைத்ததை நான் உனக்கு கொடுத்து அது உன் வாழ்க்கைக்கு சரியில்லை என்று பின்னால் உனக்கு தெரிய வரும்போது அன்று நீ இதை விட அதிகமான கண்ணீரை சிந்தி வேண்டி வரும். அப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்துவிடக்கூடாது என்றுதான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் அம்மா பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு என்ன தர வேண்டும் என்று அம்மா பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த வராகியின் பிள்ளையோ என்றோ என் மீது கொண்டிருக்கின்ற அன்பின் காரணமாக என்னுடைய ஆசிகளை பெற தொடங்கிவிட்டாய். ஆசி இருக்கும்போது அம்மா உன்னை இது போன்ற சூழ்நிலையில் விட்டு விடுவேனா என்ன? எல்லாவற்றிற்கும் உனக்கு தீர்வு என்ற ஒன்று நிச்சயமாக என்னிடத்தில் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற சில கண்மூ கண்மூடி விளையாட்டுகள் தான் உன்னை இந்த அளவிற்கு வேதனைப்படுத்தியிருக்கின்றது. சில விஷயங்கள் சில நேரங்களில் உனக்கு கண்கட்டு விதை போல சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது. ஏன் நடக்கிறது, எதனால் நடக்கிறது என்று தெரியாமல் என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து வர வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக இருக்கின்றதல்லவா? அந்த நேரத்தை அம்மா உனக்கு உருவாக்கி விட்டேன். அதைத்தான் இந்த தாயானவள் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, அம்மா தினம் தினம் சொல்கிறேன், எனக்கு எதுவும் நடந்தபாடு இல்லையே என்று உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை நீ குறைத்து கொண்டிருக்கின்றாய். நாளை நடக்கவிருக்கின்ற உனக்கான நல்ல விஷயம் நாளை மறுநாள் தள்ளிவிட்டு சென்றுவிடும் என்பதை மறந்து விடாதே. நம்பிக்கையோடு எதிர்நோக்குகின்ற உன்னுடைய எல்லா வேண்டுதலும் உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும். தாமதங்களாகும், ஆனால் ஒரு நாளும் நான் மறுப்பதே கிடையாது. ஆனால் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயம் உனக்கென்று இந்த வராகி நிர்ணயித்திருக்கின்றனோ அதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதை மறந்து விடாதே. இந்த வராகி எல்லா பிள்ளைகளின் மீதும் ஒன்று போல அன்பை காட்டுகின்றேன். ஆனால் சில பிள்ளைகள் என்னுடைய செல்ல குழந்தைகளாக மாறிவிடுகின்றார்கள். ஏன் செல்ல குழந்தைகளாக மாறுகிறார்கள் தெரியுமா? அம்மா அப்படியானால் பிள்ளைக்குள் பாகுபாடு காட்டுகின்றாரா என்று யோசிக்கலாம். நிச்சயமாக கிடையாது. என் தங்கமே, என் மீது எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் பழகுகின்ற பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். சிலர் என்னிடத்தில் அன்பு வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். அவர்களின் குறைகளை, அவர்கள் மனதில் இருப்பதை இந்த தாயானவள் என்னிடத்தில் உரிமையாக கேட்கின்றார்கள். அவர்கள் கேட்பதை மட்டும்தான் நான் அவர்களுக்கு செய்து கொடுக்க முயற்சி செய்வேன். ஆனால் யார் ஒருவர் எந்தவித எதிர்பார்ப்புகளும் என்னிடத்தில் இல்லாமல் என் முன்னால் வந்து நிற்கின்றாரோ அவர்களுக்கு வாழ்க்கையில் கேட்காத எல்லாவற்றையும் அம்மா நிறைவேற்றி விடுவேன். ஏன் தெரியுமா? அவர்கள் மனதில் எதிர்ப்புகள் இல்லை.
என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனநிலை, எது கிடைக்காவிட்டாலும் அதை பற்றி வருத்தப்படக்கூடாது என்கின்ற மனநிலை. இப்படிப்பட்ட மனதில் இருக்கின்றவரை வாழ்க்கையில் ஒரு நாளும் உன் தாயானவள் நான் கைவிட்டு விட மாட்டேன் என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, ஒரு விஷயம் வேண்டுமென்று அழுது புரண்டு பிடிப்பதை நிறுத்திவிட்டு கிடைத்த விஷயத்தை வைத்து சந்தோஷப்படுகின்ற மனநிலை ஒருவருக்கு வந்துவிட்டால் போதுமல்லவா? இந்த வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் இல்லாமலேயே போய்விடும். அவர்கள் நினைத்ததை அம்மா உடனடியாக சாதித்து கொடுக்கின்றேன். நீ நினைத்ததை சற்று கால தாமதமாகுகின்றேன். ஏனென்றால் அந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை தருகின்ற பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். யாரெல்லாம் உன்னோடு இருக்கின்றார்கள், யாரெல்லாம் உன்னை விட்டு விலகி சென்றார்கள் என்பதையும் நீ கண்கூடாக காண வேண்டும். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உணர்ந்த பிறகுதான் நீ ஆசைப்பட்டதை உன்னால் பெற முடியும். அப்படி நீ முதலில் சரியாக புரிந்து கொண்டிருந்தாலே இத்தனை வேதனைகள் உனக்கு வந்திருக்காது. நினைத்ததை உடனே பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை எப்படி சாத்தியமாகும்? என் தங்கமே, எத்தனை இடைஞ்சல்கள், எத்தனை சோதனைகள் எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளையின் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய் என்பதையும் நீ கண்ணீர் சிந்துகின்றாய். எத்தனை வேதனைகள் அனுபவிக்கின்றாய், எத்தனை பேரிடம் உதவி கேட்கின்றாய், எத்தனை பேர் உன்னை வெறுத்து ஒதுக்கின்றார்கள். இதையெல்லாம் கருத்தில் வைத்துக்கொண்டு இந்த கருத்தானது உனக்கு சரியான கணக்கில் நின்று யாரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நிச்சயமாக கற்றுக்கொள்வாய். உண்மையில் இன்று இருக்கின்றவர்களை ஒருவரையும் நான் ஒருபோதும் ஒரு நாளும் சரியாக கவனித்துவிட முடிவதில்லை. இன்று சிரிப்பவர்கள் நாளை அழுகின்றார்கள். இன்று உன்னிடத்தில் உதவி கேட்கின்ற நாளை இழுத்து பிடிக்கின்றார்கள். இப்படிதானே நடந்து கொண்டிருக்கின்றது. நீயோ நம்பி இரவு நன்றாக உறங்கியிருப்பாய். அதிகாலையில் சென்று உதவி என்றவுடன் ஐயோ அது எப்படி இது எப்படி என்று எதையாவது காரணம் காட்டி மறுத்து நிற்பார்கள். அப்படியானால் அதற்கு காரணம் என்ன? இதற்கிடையில் யாரோ அவர்களின் மனதை குழப்பி கொண்டு விட்டார்கள் என்றுதான் அர்த்தம். அதனால் தான் என்றும் இந்த தாயானவள் உன்னிடத்தில் சொல்வது, யார் ஒருவர் உன் மீது உண்மையான அன்பு கொண்டு உனக்கான எதையும் செய்ய துணிவார்களோ அவர்கள் நீ எதிர்பார்த்ததிலே உண்மையான உதவிகளையும் எல்லாம் செய்து கொடுப்பார். யார் ஒருவர் இது போன்ற உதவிகள் எல்லாம் செய்யக்கூடாது என்று நினைக்கின்றார்களோ அவர்கள்தான் இது போன்ற காரணங்களை சொல்லிக் கொண்டிருப்பார்கள் என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை இன்றோடு முடிவதில்லை. இன்னும் அதிகமான நாட்கள் இருக்கின்றது. இந்த வாழ்க்கையை நீ கடந்து செல்ல வேண்டிய காலம் இன்னும் அதிகமாக இருக்கின்றது. அதில் உனக்கான சந்தோஷம் அதிகமாக இருக்கின்றது. உனக்கான கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும்.
இவற்றெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு சரியான விகிதத்தில் நீ கடந்து செல். கடந்தாலும் பரவாயில்லை. நீ இன்று என் பிள்ளை நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. முன்னோக்கி செல்ல செல்ல உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற அடைய நினைக்கின்ற நேரம் மிக அருகில் வந்து விட்டது என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். அருகில் நிற்கின்ற என் பிள்ளை உனக்கு என்றுமே இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைக்கு இருந்து கொண்டே இருக்கும்.